வணக்கங்க, Ayaitha சமையலறை. செம்பு குடத்தை பளிச்சுன்னு சுத்தம் பண்ண ஒரு லிக்விட் தயார் பண்ணலாங்க. அரை டீஸ்பூன் சால்ட் எடுத்துக்கலாங்க. விம் லிக்விடு அரை டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இதை கலந்துக்கலாங்க. ஒரு பாஞ்சில் வந்து லிக்விட் தொட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சும்மா மேலே இப்படி தேய்ச்சாவே நல்லா வெள்ளையாக வருது பாருங்கள். நீங்கள் அழுத்தம் கொடுத்து தேய்க்க தேவையில்லை, இந்த அளவுக்கு ரெண்டு தேய்ச்சாவே போதும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு வருதுன்னு. இப்படி எந்த கரையாக இருந்தாலும் டக்குன்னு போயிடுங்க. இப்போ தண்ணியில் சுத்தம் பண்ணிக்கலாங்க. பளிச்சுன்னு எவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக சுத்தமாச்சு பாருங்கள். இந்த மாதிரி லிக்விட் செஞ்சு ஒரு மாதம் காட்டும் நீங்கள் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.